ஒருத்தர் வீட்டுல நோய் இருக்குன்னா அந்த வீட்டுல சமைக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குறைந்த அளவு இருக்கக்கூடிய உணவை தான் அவங்க செய்யறாங்க. இப்ப இந்த தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய இடம். இந்த இடத்தில் கழிவு நீர் தொட்டியோ நீர் தொட்டியோ அதே போன்று கழிவறையோ இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டு பெண் நோய் உள்ளவள் ஆகிறாள். அப்போ உங்க வீட்டுல இருக்க மகாலட்சுமி எப்படி இருக்கிறாள், எவ்வளவு மலர்ந்த முகத்தோடு இருக்கிறாள், எவ்வளவு ஆரோக்கியத்தோடு இருக்கிறாள் என்பதை பொறுத்து உங்க வீட்டுல சுக்கிரனுடைய வீரியத்தை முடிவு செய்து விடலாம். புரியுதுங்களா? அப்போ பெண்களுக்கு இரண்டு மறு இதயங்கள் இருக்கு. பெண்களுக்கு முதல்ல மூன்று இதயம்னு சொல்லுவாங்க, தெரியுமா? ஃபர்ஸ்ட் இதயம் யூட்ரஸ், ரெண்டாவது இதயம் வந்து பிரஸ்ட். இப்ப கேதுன்றத உடம்புல என்ன சொல்றோம்னா அடைப்பு அல்லது அழுகிய பொருள், இதெல்லாம் கேது. இப்போ இது நம்ம உடம்புல இருக்குன்னா மருத்துவர்கள் அதை மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணுங்கம்பாங்களா, கட் பண்ணி எடுக்கணும்பாங்களா? ஒரு மனிதனுடைய நோயை வைத்து, குணத்தை வைத்து, மேல் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை வைத்து, பேசும் வார்த்தையை வைத்தே அவர் எந்த கிரகத்தின் பிடியில் இருக்கிறார், என்ன karma செய்திருக்கிறார் என்பதை உறுதியாக பிருகுநாடி ஜோதிடத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு இல்லத்திலையும் மகாலட்சுமி நம்ம யாருங்க சொல்றோம்? அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்ல தலைவி தானே. அந்த பெண்ணுக்கு உடல் நலம் சரியில்லை என்றால் அதனுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது அவளது கணவருக்கோ அவரது வாழ்க்கையிலேயோ அல்லது அவரது வருமானத்திலோ தெரியுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, ஒரு இல்லத்துல வந்து மகாலட்சுமி அப்படிங்கிறது வந்து ஒரு முழு கடாட்சம் வேணும் அப்படின்னாக்க என்ன பண்ணணும்னா இல்ல தலைவி சந்தோஷமா ஆரோக்கியமா நல்லா இருக்கணுங்க. அப்பதான் வந்து அந்த வீட்டுல வந்து சுக்கிர காரகத்துவம் ஆக்டிவேட் ஆகும், மகாலட்சுமியின் முழு கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கீங்க சார். எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, சப்போஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த இல்ல தலைவிக்கு வந்து உடல்நிலை பாதிப்புன்னு ஏதாவது ஒண்ணு வந்துருச்சுன்னா அதனுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது அவளது கணவர் இல்லத்தில் இருக்கக்கூடிய தலைவனது வருமானத்திலும் அதன் பிரதிபலிப்பு இருக்குமா? அதை வந்து ஈஸியா வீட்டின் அமைப்பு வச்சு வாஸ்து ரீதியாக ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா சார்?
ஜோதிடத்துல அதிலும் குறிப்பாக சிரஞ்சீவி யோகம் அப்படின்றது வந்து மரணமில்லாத பெருவாழ்வை தருபவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான்.
அந்த சுக்கிரன் எங்கெல்லாம் நன்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் நோய் இல்லாத வாழ்வு என்பது உறுதியாக இருக்கும். பொதுவா சுக்கிரனுடைய வீட்டில்தான் சந்திரன் வந்து உச்சமடைகிறார். இப்ப நம்ம எல்லாருமே நோய்க்கு காரணம் நம்ம உணவு முறைதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உணவே மருந்து அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த உணவிலிருந்து கிடைக்க முடியாத சத்துக்களை தான் நமக்கு மருந்து பாட்டில்கள்ல மெடிக்கல்ல அடைச்சி என்ன பண்றாங்க, தராங்க. அதை நாம எடுத்து நம்ம உடம்பை என்ன பண்ணிக்கிறோம், திடப்படுத்திக்கிறோம். அப்போ இந்த பூமியில கிடைக்கக்கூடிய சந்திர காரகத்துக்கு உட்பட்ட சத்துக்களை தான் இன்றைக்கு மருத்துவமனை ஊசியாகவும் மருந்தாகவும் நம் உடம்பு சாப்பிட்ற உணவிலிருந்து கிடைக்காத விஷயத்த அங்க வந்து கொடுக்குது. அப்போ ஒருத்தர் வீட்டுல நோய் இருக்குன்னா அந்த வீட்டுல சமைக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குறைந்த அளவு இருக்கக்கூடிய உணவை தான் அவங்க செய்யறாங்க, அல்லது சாப்பாட்டுல வந்து விருப்பம் இல்லாம இருப்பாங்க அப்படின்றது தான் அதனுடைய யதார்த்தம். அப்போ எந்த உணவு ஒரு வீட்டில் மருந்தாகாது, எந்த வீட்டில் இருந்தால் சாப்பிட்ற உணவிலிருந்து சத்துக்கள் வந்து ரத்தத்தில் பிரியாது அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி பாதித்த வீட்டில். இப்ப இந்த தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய இடம். இந்த இடத்தில் கழிவு நீர் தொட்டியோ நீர் தொட்டியோ அதே போன்று கழிவறையோ இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டு பெண் நோய் உள்ளவள் ஆகிறாள். இதனுடைய முதல் அடையாளமே முகநோய் தான். இதனுடைய முதல் அடையாளமே என்ன? முகநோய். தென்கிழக்கு யாருக்கு பாதிப்பு இருக்கிறதோ அவங்களுக்கு முகத்துல பிம்பிள்ஸ் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, கருவளையம், திருமண வாழ்வில் ஈடுபட முடியாத நிலை, இந்த உடலை சுகப்படுத்தி கொண்டு வைக்க முடியாத நிர்பந்தம் எல்லாம் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய பள்ளமே முடிவு செய்கிறது. அப்ப தென்கிழக்கு பள்ளம்னாலே அங்க நோய் உறுதி. அப்போ நம்ம வீட்டு மகாலட்சுமி நோயோடு இருக்கின்ற பட்சத்தில் அந்த பணம், அந்த வீட்டுக்கு ஆண்மகனால் சம்பாதிக்கக்கூடிய அத்தனை பணமுமே மருத்துவமனைக்கு தான் போகும். அப்போ ஒரு வீட்டு பெண் அதிக நோய்த்தன்மையோடு இருக்கிறாள் என்றால் வீட்டு தலைவனுக்கு அது முழு பண இழப்பாகவே அமையும். அப்போ உங்க வீட்டுல இருக்க மகாலட்சுமி எப்படி இருக்கிறாள், எவ்வளவு மலர்ந்த முகத்தோடு இருக்கிறாள், எவ்வளவு ஆரோக்கியத்தோடு இருக்கிறாள் என்பதை பொறுத்து உங்க வீட்டுல சுக்கிரனுடைய வீரியத்தை முடிவு செய்து விடலாம். அப்போ ஒரு பெண்ணுடைய உடம்புல உங்க வீட்டுல சுக்கிரன் எங்கெல்லாம் பலகீனமாகி இருக்காரோடைய அடையாளம் என்னன்னா யூட்ரஸ் ரிமூவ். யூட்ரஸ் ரிமூவ் ஆகிற வீட்டுல சுக்கிரன் நீச்சம்.
தைராய்டு, சுக்கிரன் நீச்சம். அதிக உடல் எடை, ஹார்மோன் இம்பேலன்ஸ், சுக்கிரன் நீச்சம். அதற்கு அடுத்தபடியாக அதிகப்படியான சரும நோய்கள், சுக்கிரன் நீச்சம். அப்போ இது எல்லாம் பெண்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்றால், பெண்களுக்கு உட்பட்ட பகுதியான சுக்கிரனுக்குரிய இடமான தென்கிழக்கில் பள்ளமும் நீர்த்தொட்டியும் கழிவறையும் போர்வெல்லும் இருக்கின்ற பொழுது ஏற்படும். அப்போ சுக்கிரனுக்கு எதிரான கிரகத்திற்குரிய காரகத்துவமான கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் சந்திரனை நீச்சமடைய வைக்கிறது. அப்போ சந்திரன் நீச்சமடைஞ்சாலே அந்த உணவுல இருக்கக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள் இருக்கு தெரியுமா, அந்த உற்பத்தி திறன் வந்து சந்திரன் கிட்ட தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். ரத்த சிவப்பணுக்கள் செவ்வாயை குறிக்கும், ரத்த வெள்ளை அணுக்கள் சந்திரனை குறிக்கும். அப்போ அந்த ரத்த வெள்ளை அணுக்கள் குறைபாடு ஏற்படுறதின் வெளிப்பாடு தான், குறையிறதின் வெளிப்பாடு தான் கேன்சர். புரியுதுங்களா? அப்போ பெண்களுக்கு இரண்டு மறு இதயங்கள் இருக்கு. பெண்களுக்கு முதல்ல மூன்று இதயம்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் இதயம் யூட்ரஸ், ரெண்டாவது இதயம் வந்து பிரஸ்ட். இந்த மார்பகமும் கர்ப்பப்பையும் ஒரு பெண்ணுக்கு அடுத்த தலைமுறையை சந்ததியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்புள்ள இடங்கள். இதில் நோய் வருகிறது என்றாலே அந்த வீட்டில் சுக்கிரன் கெட்டு போயிருக்கிறது தான் அர்த்தம். இந்த பாகம் யாருக்கு பாதிக்கப்படும்னா ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் குறைந்த பெண்களிடத்தில் மட்டுமே. அப்போ தென்கிழக்கு பாதித்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒன்னு சாப்பிட்டா ஸ்வீட்டாவே சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ரசம், தோசை, புளிப்பு பொருள் இதுல தான் கவனம் இருக்கும். இது எல்லாமே கேதுவை வந்து உச்சப்படுத்துற உணவுகள். இதன் மூலம் அந்த வீட்டில் மகாலட்சுமி குறைவு ஏற்படும். உடனே மகாலட்சுமி ஊறுகாயில இருக்காங்களே சார், அப்போ குபேரனுக்கு பிடிச்சதுன்னு சொல்றாங்களே சார். ஊறுகாய் வேறு, புளிப்பு சுவை என்பது வேறு. இப்ப தென்கிழக்கு பாதித்து புளிப்பு சுவை எடுத்தால் அது நோய். தென்கிழக்கு சுபமாக இருந்து நீங்க ஊறுகாய் எடுத்தால் அது சுபம். நிறைய பேருக்கு ஒரு லாஜிக் புரிய மாட்டேங்குதுமா. இப்போ தென்கிழக்கு அப்படின்றது சுக்கிரனுக்குரிய இடம். இப்ப அங்க கேதுவை கொண்டு போய் நம்ம கழிவறையாகவோ கழிவுநீர் தொட்டியாகவோ போர்வெல்லாகவோ வச்சுட்டோம். இப்ப இது சுக்கிரன் கேதுக்குரிய அமைப்பு. இது ஆல்ரெடியே கிரக யுத்தத்துல தான் இருக்கு. இப்போ எனக்கு சுக்கிரனுக்குரிய காரகம் வேணாம், நான் கேது என்ற விஷயத்துல நோயாளியாகவே இருக்கேன், தனிமையாகவே இருக்கேன், எனக்கு கணவன் மீது பிடிப்பல்ல, பொருளின் மீது பற்றலன்னும் போது அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி சுக்கிரனுடைய கேரக்டரை நீங்க இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கேதுவுக்கும் சுக்கிரனுக்கும் ஃபைட் ஏற்படும்.
நான் சொல்றது புரியுதுங்களா? கேதுவுடைய குணத்திலேயே இருந்துட்டா அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எனக்கு பணம் வேணும், நோய் நீங்கணும், பொருள் வேணும், நகை வேணும், அலங்காரம் பண்ணணும் நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஃபைட்டிங் உடைய கான்செப்டை அந்த கிரகத்திற்கு உரிய உறவு, அந்த கிரகத்திற்குரிய ஜீவனாக அந்த வீட்டில் யார் இருக்கிறாரோ அந்த பெண் தான் அனுபவிப்பார்கள். இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு முறை நீங்க வழிபாடுன்னு சொல்லும் பொழுது அந்த கிரக சேர்க்கையோடு நீங்க ஃபைட் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்போ இதுல யாரு வெல்றாங்கன்னா கேது தான் வின் பண்ணுவார், சுக்கிரன் வின் பண்ண மாட்டார். அப்போ கேது வின் பண்ணாம இருக்கணும்னா கேது அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துறது தான் வழி. இப்ப கேதுன்றத உடம்புல என்ன சொல்றோம்னா அடைப்பு அல்லது அழுகிய பொருள், இதெல்லாம் கேது. இப்போ இது நம்ம உடம்புல இருக்குன்னா மருத்துவர்கள் அதை மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணுங்கம்பாங்களா, கட் பண்ணி எடுக்கணும்பாங்களா?
கட் பண்ணி எடுக்கணும்.
அப்போ நம்ம உடம்புல ஒரு ரத்தம் வந்து ஒரு இடத்துல போகாம இருக்கு, ரத்த வெள்ளையணு உற்பத்தி இல்லாம இருக்குன்னா அந்த சதையும் நரம்பும் அப்படியே அழுகுதா? அப்போ அதுக்கு வந்து மாத்திரை கொடுத்து அதை திரும்ப புதுப்பிக்க முடியாது, கட் பண்ணி எறிவாங்க சுகர்ல. இது வந்து சுக்கிரன் கெடுறதால தான். அப்ப என்னன்னா இந்த தென்கிழக்கு பகுதி என்பது நம் உடலை கெட வைக்கும், அழுகு வைக்கும். அப்போ அதற்கு வந்து சந்திரனுடைய சக்தியே அந்த இடத்துல குறைஞ்சு போயிடும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், உங்க வீட்டோடைய பெண்ணுடைய ஆரோக்கிய குறைபாடு தான் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மங்கள நிகழ்வினுடைய லாக்கே. அப்போ நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குறீங்க, வட்டிக்கு கொடுக்குறீங்க, உங்க பணம் விரயமாகுது, ஏன்னு நீங்க தெரியாம இருக்கீங்கன்னா அப்ப தென்கிழக்கு அதற்கு மிக முக்கியமான காரணம். அப்ப இதை நான் அஞ்சு ரூபாய் விளக்குல நான் சரி பண்ண முடியுமானா முடியாது. புரியுதுங்களா? ஹார்ட் அட்டாக்குக்கு நம்மளால ஊசி போட்டு சரி பண்ண முடியுமா? உடல் அழுகி இருக்கிறதுக்கு டேப்லெட் போட்டு சரி பண்ண முடியுமா? அப்போ நோயுடைய தீவிரத்தை அறிந்து எப்படி ஆப்ரேஷன், ஐசியூ அப்படின்னு தீவிரமாக போறோமோ அதே போல வாஸ்துவும் வாஸ்து நிபுணர்களும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் போல karma வை மாற்றி தருபவர்கள். ஆகையினால் அவர்களை சரியாக கையாண்டு இந்த தென்கிழக்கு பகுதியில் இருப்பதை நீக்கிவிட்டு வடமேற்கு பகுதி என்பது அதற்கு சால சிறந்த இடம். கேதுவோடைய பிளேஸ் அதுதான், வடக்கு வடமேற்கு பகுதி. அந்த இடத்துல கம்ஃபர்ட்டா அமைக்கும் பொழுதுதான் இதுக்கு ரிசல்ட். அப்ப என்னன்னா நோய் கட்டாயமா உங்க வீட்டுல பொருளாதார தடையை ஏற்படுத்தும். இதை நீக்கினால்தான் நன்மை நடந்தே தீரும்.
அருமை சார். அதாவது பொதுவா சொல்லுவாங்க வாஸ்துல வந்து ஏதாவது பரிகாரம் பண்ணி சரி பண்ணிக்கலாம்ப்பா, வஸ்து வச்சு சரி பண்ணலாம் வாஸ்துவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
இல்ல, அதுக்கு தான் நான் திரும்ப சொல்றேமா, நீங்க ஒவ்வொரு முறை பரிகாரம் செய்ய முற்படும் பொழுதும் ஒவ்வொரு முறை அதற்கான விலக்கு போடும் பொழுதும் நீங்க அந்த கிரக சேர்க்கையுடைய ஃபைட்டை இன்க்ரீஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப செயல்பட செயல்பட உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாகும். அப்போ எது கெடுக்குதோ அதை நீக்கிறதுக்கு தான் நீங்க ட்ரை பண்ணணுமே தவிர அதை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா அடி வாங்க போறது நீங்க தான்.
இந்த மாதிரி தெளிவான விளக்கம் வந்து வேற யாரால கொடுக்க முடியும்னு எனக்கு புரியல சார். அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான விளக்கங்கள், வாஸ்து ரீதியான விளக்கம், எண் கணிதம், ஆன்மீகம், சாதாரண மனிதனுடைய வாழ்வியல் மூலமாக அவன் வாழ்க்கையை எப்படி வெற்றி வாழ்க்கையாக மாற்றி அமைப்பது, இது எல்லாத்தையும் நீங்க பல வருடங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்க சார். இது எல்லாத்தையும் எங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பீங்களா?
நிச்சயமாமா. ஒரு மனிதனுடைய நோயை வைத்து, குணத்தை வைத்து, மேல் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை வைத்து, பேசும் வார்த்தையை வைத்தே அவர் எந்த கிரகத்தின் பிடியில் இருக்கிறார், என்ன karma செய்திருக்கிறார் என்பதை உறுதியாக பிருகு நாடி ஜோதிடத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி பிருகுவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வாஸ்து விஷயத்தை தான் நாம் பிரணவ வாஸ்துவாக தந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை வருட காலமாக துல்லியமாக தருகிறோம். இது ஏனத்தோன்னு சொல்ற விஷயம் கிடையாது, ஆணித்தனமாக சொல்லக்கூடிய விஷயம். இந்த வாஸ்து பற்றியும் ஜோதிடத்தினுடைய கிரக குணத்தை பற்றியும் விதியின் பிறப்பின் நோக்கம் என்பதை என்ன பற்றியும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு வீட்டில் அறிந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம். அதை பிரணவ வாஸ்துவும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலமும் வழங்குகிறது. அது வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாள் சென்னையில் நேரடி வகுப்பாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் நவக்கிரகம், ஜோதிடத்தின் அடிப்படை, வாஸ்துவின் அடிப்படை, நம் பிறப்பினுடைய தீர்வை எந்த இடத்திலிருந்து நீக்க முடியும், எந்த இடத்திலிருந்து அந்த தீர்வை பெற முடியும் என்ற ஒட்டுமொத்த வாஸ்து ஜோதிடம் அனைத்தும் கலந்த ஒரு பிரம்மாண்டமான பயிற்சி வகுப்பு பயிற்சி வகுப்பு பிரணவ வாஸ்துவை முழுவதுமாகவும் ஜோதிட கிரகத்தின் அடிப்படையை முழுவதும் தெரிந்து மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான வகுப்பு.
வெற்றிக்கான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம்.
இந்த வகுப்பு சென்னையில் நடைபெறுகிறதுமா. இதற்கு வந்து கட்டணம் உண்டு. இதற்கான முன்பதிவு எண் அப்படின்னு பார்க்கும் பொழுது six three eight two six five seven five one two இந்த நம்பருக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தங்கி படிக்க வேண்டிய ஒரு வகுப்பு. இந்த வகுப்பில் இணைபவருக்கு வாழ்நாள் முழுவதும் அனுதினமும் செய்ய வேண்டிய விஷயங்களை ஒரு வழிகாட்டுதலாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலம் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நோட் பண்ணிக்கோங்க, six three eight two six five seven five one two. நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதலை அறிந்து கொண்டாலே போதும் வாழ்க்கை முழுமை அடையும் அப்படின்னு அழகான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.